எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிசி எக்ஸாமுக்கு எப்படி ரெடி ஆகுது, தேர்வை எப்படி வந்து நம்ம எதிர்கொள்வது, அதை பற்றி இந்த வீடியோ பார்த்துருவோம். சில இன்ஃபர்மேஷனும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லிடுறேன், சரிங்களா? வாங்க வீடியோவில் போகலாம். அதாவது பிசி எக்ஸாமை பொறுத்தவரை வந்து நீங்கள் வந்து ஓல்டு கொஷின் இருக்குல்ல, லாஸ்ட்டு நடந்த எக்ஸாம் இருக்குல்ல, அந்த கொஷின் பேப்பரை நீங்கள் எடுத்து பார்த்துட்டிங்கனாலே உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு விளக்கம் கிடச்சிரும், சரிங்களா? நான் சொல்கிறது புதுசாக எழுதக்கூடிய ஆட்களுக்கு இல்லை, ஏற்கனவே நீங்கள் படிக்கக்கூடிய ஆட்களுக்கும் விஷயம் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு இது நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் உங்களுக்கு கொஞ்சம் புதுசாக கூட தெரியலாம், சரிங்களா? அந்த ஓல்டு கொஷின் நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, ஓல்டு கொஷினில் இருக்கிறது அப்படியே எஸ்ஐ கொஷினும் அப்படியே பிசி கொஷினும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியாக தான் இருக்கும், சரிங்களா? நீங்கள் வந்து 6 to 10th இருக்கக்கூடிய அந்த பாக்ஸு கண்டென்ட்டை ஃபஸ்ட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருங்க, சரிங்களா? பாக்ஸு கண்டென்ட்டு தான் நிறையா அதிக கொஷின்ஸ் வந்து ரிப்பீட்டட் ஆகிட்டே இருக்கிறது, அந்த ஒன்று. அப்புறம் ஓல்டு கொஷின் இருக்குல்ல, இது வரைக்கும் நடந்த எல்லா பிசி எக்ஸாமோட கொஷினையும் படிச்சிருங்க. ஓல்டு கொஷின் தான் உங்களுக்கு ரொம்ப முக்கியமானது. போன தடவை பார்த்தீங்க, 2023 பேட்ச் பிசி எக்ஸாமை பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஓல்டு கொஷின் தான் ரிப்பீட்டட் ஆகிட்டே இருந்திருக்கும். அது நிறைய பேருக்கு தெரியாது. ஓல்டு கொஷின் நிறைய வந்து இதில் ரிப்பீட்டட் ஆகிட்டே இருக்குங்க, அது நம்மளுக்கு தெரியவே தெரியாது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, புக்கை போட்டு பெரட்டி அப்படியே தலைகீழாக போட்டு புரட்டிகிட்டு இருப்பாங்க. எல்லாத்தையும் போட்டு படிக்கிறத விட கொஞ்சம் ஸ்மார்ட்டாக உட்காந்து படிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பிசி எக்ஸாமில் வந்து கிளியர் பண்ணிவிட்டு புதுசாக போய்கிட்டே இருக்கலாம். ஃபிசிக்கல் வந்து இப்போதைக்கு ஸ்டார்ட் பண்ணிடுங்க, சரிங்களா? ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்காதிங்க. ஏன்னா ஃபிசிக்கல் வந்து சீக்கிரமே கண்டக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. எக்ஸாம் வந்து முடிஞ்சு ஒரு 20 நாளில் ரிசல்ட்டு விட்டு அதுலேருந்து ஒரு 25 நாளுக்குள்ளே ஃபிசிக்கல் கூப்பிட்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுலேருந்து ஒரு 20 நாளுக்குள்ளே கூப்பிட்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஃபிசிக்கல் இப்போயே பண்ண ஆரம்பிச்சிருங்க. எக்ஸாமில் வந்து நீங்கள் எவ்வளோ தூரம் ஓல்டு கொஷினை நிறையா படிக்கிறீங்களோ அவ்வளோ தூரம் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும், சரிங்களா? நீங்கள் ஓல்டு கொஷின் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இதுக்கு முன்னக்கூட்டி நடந்த 2012, 11, அப்புறம் வந்து 2017, அப்புறம் வந்து 2018, 2019, அப்புறம் 22, 23, இதில் இருக்கக்கூடிய பிசி எக்ஸாம் பிசி கொஷினை மட்டும் நீங்கள் படிக்கக்கூடாது, எஸ்ஐ கொஷினையும் சேர்த்து படிக்கணும். ஏன்னா எஸ்ஐ கொஷினுக்கும் நீங்கள் ஒன்றும் இல்லை, 2023 எஸ்ஐ கொஷினையும் 2023 பிசி கொஷினையும் எடுத்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்க 2023 எஸ்ஐ கொஷினில் அப்படியே ஒரு 5 கொஷின் இதில் அப்படியே வந்திருக்கும். நல்லா பார்த்தீங்க அப்படின்னா. அதனால தான் நிறைய பேர் வந்து பிசி படித்தவங்களும் எஸ்ஐ படித்தவங்களும் நல்ல மார்க் வச்சு கிளியர் பண்ணி போகிறாங்க. எஸ்ஐக்கு மட்டும் படித்தவங்க வந்து சரியாக வந்து கிளியர் பண்ண முடியறதில்ல. நீங்கள் வந்து ஓல்டு கொஷினை எவ்வளோ தூரம் படிக்கிறீங்களோ அவ்வளோ தூரம் உங்களுக்கு நல்லது. ஏன்னா அதில் வந்து ஏகப்பட்ட கொஷின் ரிப்பீட்டட் ஆகிட்டே தான் இருக்கும், சரிங்களா? ஃபஸ்ட்டு ஓல்டு கொஷின் ஃபுல்லாக முடிச்சிருங்க. ரெண்டாவது வந்து நம்ம பாக்ஸு கண்டென்ட் ஃபுல்லாத்தையும் முடிச்சிருங்க. 6 to 10 வரை இருக்கக்கூடிய எல்லா பாக்ஸையும் உட்காந்து படிச்சிருங்க. உங்களுக்கு புரிஞ்சாலும் சரி புரியாட்டாலும் சரி மனப்பாடம் பண்ணிட்டாச்சும் போயிருங்க. கண்டிப்பாக அதுலேருந்து கொஷின் வரதான் செய்யும். ஸோ அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு புக் பேக் படிச்சிருங்க. ஃபஸ்ட்டு வந்து ஓல்டு கொஷின் படிச்சிருங்க. ரெண்டாவது வந்து பாக்ஸ் கண்டென்ட் படிச்சிருங்க. மூணாவதாக தான் நீங்கள் எங்கே போகணும் அப்படின்னா புக் பேக்குக்கு போகணும். புக் பேக்கு வந்து பழைய மாதிரிலாம் பெருசாக கேட்குறதெல்லாம் இல்லை. முன்னாடி 2017 அப்புறம் வந்து 2013 அந்த காலகட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா புக் பேக்லேருந்து அதிகமான கொஷின்லாம் வந்திருக்கும். இப்போ அது அப்படியே ஓரளவுக்கு குறைஞ்சிட்டு, அது குறைஞ்சி இப்போ என்னவா மாறிட்டு அப்படின்னா புக் பேக்குக்கு பதிலாக அவங்க பாக்ஸ் எடுத்து வச்சுட்ருக்காங்க. ஸோ நீங்கள் பாக்ஸை நல்லா படிங்க. மேல் டாப்பில் நீங்கள் ஓல்டு கொஷின் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த டாப்பிக்கை தொட்டிருக்காங்கங்கிறத பாருங்கள். அவங்க வந்து இப்போ அளவீடுன்னு இருக்கா, அளவீடுன்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமே 4 படம் தான் இருக்கும். 6th 7th 8th 9th இவ்வளோ தான் இருக்கும். 10th இருக்காது. நீங்கள் 4 படத்தை படிச்சீங்கன்னா 2 கொஷின் வந்துடும், இல்லை 3 கொஷின் வந்துடும், இவ்வளோ தான். நீங்கள் வந்து எவ்வளோ தூரம் ஸ்மார்ட்டாக நீங்கள் படிக்கிறீங்களோ அவ்வளோ தூரம் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். நீங்கள் புக்கை ஃபுல்லாத்தையும் போட்டு புரட்டிங்கன்னா வேஸ்ட் தான். நீங்கள் லாஸ்ட் இடம் நடந்த இன்னொரு உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு ஐடியா ஒன்று கொடுக்குறேன். லாஸ்ட் தடவை நடந்த 2023 22 இந்த 2 பிசி கொஷினும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் எந்தெந்த பாடத்தில் கொஷின் கேட்டிருக்காங்கங்கிறத பாருங்கள். அந்த பாடத்தை ஃபுல்லாக பிடிச்சி படிச்சிருங்க, சரிங்களா? அந்த பாடத்தை நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா மேக்ஸிமம் அதுலேருந்து கவர் ஆயிரும். அதுலேருந்து எங்கே கேட்டிருப்பாங்க, மேக்ஸிமம் வந்து பாக்ஸ் கொஷினாக தான் இருக்கும். ஸோ பாக்ஸ் கொஷினை நீங்கள் தவற விட்டுறாதீங்க. நீங்கள் எவ்வளோ தூரம் பாக்ஸ் கொஷின் நல்லா படிக்கிறீங்களோ அவ்வளோ தூரம் உங்களுக்கு வந்து உங்களுக்கு மார்க் ஏற தான் செய்யும். நீங்கள் அதை நீங்கள் விட்டுட்டீங்க, அதாவது ஈஸியாக படிக்கக்கூடிய ஒரே இது வந்து பாக்ஸ் கொஷின் தான். நீங்கள் அதையும் சரியாக படிக்கலைன்னா ஒன்றுமே செய்ய முடியாது. எஸ்ஐ எக்ஸாம் டோட்டலாக வேறு மாதிரி இருக்கும். ஏன்னா அவங்க வந்து 11th 12thலாம் போயிடுவாங்க. அப்படிங்கப்போ அதுலேயும் கொஞ்சம் வேறு மாதிரி வித்தியாசமாக உள்ளே கூட எடுக்க வாய்ப்பு இருக்குது. 11th 12thலாம் போன தடலாம் உள்ளே தான் நிறைய கொஷின்லாம் எடுத்து வச்சுருந்தாங்க. ஸோ எஸ்ஐக்கு இதுக்கும் டோட்டலாக வேறு மாதிரி தான் இருக்கும். பிசியை பொறுத்தவரை வந்து full and full box content தான் ரொம்ப முக்கியம். நீங்கள் பாக்ஸ் கண்டென்ட்டை விட்டுட்டு நீங்கள் தேவையில்லாமல் படித்து டயத்தையும் வேஸ்ட் பண்ணிடுறாங்க, உங்கள் வாழ்க்கையும் வேஸ்ட் பண்ணிடுறாங்க. ஏன்னா இதுக்கு மேலே வந்து பிசி வருமானு கேட்டிங்க அப்படின்னா எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் தெரியும். 2026 ஆட்சி மாற்றம் நடக்கா, ஆட்சி மாற்றம் நடக்கலையா, அது என்னங்கிறதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. ஆனால் சேம் இதே ஆட்சி கண்டினியூ ஆச்சு அப்படின்னா 2026 மே ஜூனுக்கு அப்புறம் அடுத்து வந்து ரெகுலரான நோட்டிஃபிகேஷன்கள் வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ இல்லை அப்படின்னா ஆட்சி ஏதாச்சும் மாற்றங்கள் நடந்துச்சு அப்படின்னா அதை நம்ம உறுதியாகவே சொல்ல முடியாது. ஏன்னா இந்த ஒரு கவர்மெண்ட் போயிட்டுருக்கு அப்படின்னா திடீர்னு ஒரு புது கவர்மெண்ட் வரும்போது அவங்க சில விஷயங்கள்லாம் மாற்றுவாங்க. அப்படிங்கப்போ நிறைய குழப்பங்கள் தான் இருக்கும். இந்த கவர்மெண்ட்டு கரெக்டாக போயிட்டுருக்கு அப்படின்னு, அதாவது இந்த கவர்மெண்ட் போயிட்டுருக்கு அப்படின்னா இதுலேருந்து இதே கவர்மெண்ட் அடுத்த தடவை வருது அப்படின்னா அவங்களுக்கு கண்டினியூஷனாக தான் இருக்கும். அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. அடுத்தடுத்துக்கான கால்ஃபர் போட்டுகிட்டு இருப்பாங்க. டிஎன்பிசியும் அப்படி தான் போயிட்டு தான் இருக்குது, சரிங்களா? அதனால் வந்து இதுதான் கடைசி வாய்ப்புன்னு நினச்சி உட்காந்து படிச்சிருங்க. இதை நீங்கள் தவற விட்டுட்டீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டம்தான். அதாவது நீங்கள் வந்து அப்போ வந்து நான் ஜிகேக்கு சொல்லிட்டேன்னா அப்போ வந்து ரீசனிங்கை பொறுத்தவரை வந்து நீங்கள் இது வரைக்கும் கேட்டக்கூடிய ஓல்டு கொஷின் தாங்க நம்மளுக்கு ஒரு பெரிய துருப்புச்சீட்டு. அதை நீங்கள் வச்சு பார்த்தாலே போதும். அதில் எந்த டாப்பிக்கில் கொஷின் வந்திருக்கு. ரீசனிங் ஈஸி தான் பிசியை பொறுத்தவரை. அதில் எந்த டாபிக் வந்திருக்கு, நீங்கள் வந்து எல்லாருமே வந்து ரீசனிங்கு வந்து ரொம்ப பயந்து போய் சார் அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோன்றீங்க. ரீசனிங்கு வந்து ஆர்எஸ் அகர்வால் புக்கே வந்து தமிழ்லே போட்டிருக்காங்க. 2 புக்கு கிட்டத்தட்ட தமிழில் போட்டாங்க. டிஎன்பிசிக்குன்னு ஒரு பிரத்யேகமான ஒரு புக்கு போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து வெர்பல் அண்ட் நான் வெர்பல் ரீசனிங் சொல்லிட்டு ஒன்று தமிழில் ஒன்று போட்டிருக்காங்க. அந்த புக்கு நல்லா தான் இருக்குது, நானும் பார்த்தேன். அந்த புக்கை வாங்கிக்கோங்க. அந்த புக்கில் இருக்கிற மாடல் கொஷின், அதில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ்லாம் நிறைய கொஷின் பிசி எக்ஸாமில் தான் ரிப்பீட்டட் ஆகிருக்கு, எஸ்ஐ எக்ஸாம்லேயும் ரிப்பீட்டட் ஆகிருக்கு. நீங்கள் இதை மட்டுமே ரீசனிங் நீங்கள் அந்த ஒரு புக்கு வாங்கினாலே போதும். அது கொஞ்சம் ஒரு 400-500 இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு புக்கு வாங்கினாலே போதும். நீங்கள் வேறு எதுவுமே தேவையில்ல. நீங்கள் போட்டுட்டு அங்கே போட்டு கஷ்டப்பட்டு வச்சு அதெல்லாம் தேவையில்லாத ஒரு இது. நீங்கள் என்ன அந்த அகாடமியில் புக்கு வாங்கினேன், இந்த அகாடமியில் புக்கு வாங்கினேன், லோக்கலில் புக்கு வாங்கினேன், அதெல்லாம் விட ஸ்டாண்டர்டான ஒரு புக்கு ஒன்று வாங்கிக்கோங்க. அதான் RS Agarwal book. RS Agarwal full அந்த புக்கு தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஃபுல்லாமே அங்கே இருந்தால் எடுக்கிறாங்க. ஸோ அந்த புக்கு வாங்கிக்கோங்க. நம்ம இவ்வளோ நாள் வந்து அது இங்கிலீஷில் மட்டும்தான் இருந்துச்சு, தமிழ் மீடியம் மாணவர்களுக்கு எந்த புக்குமே இல்லை. அப்படிங்கப்போ ஆர்எஸ் அகர்வால் வந்து தமிழில் போட்டிருக்காங்கங்கப்போ அது ரொம்ப பெரிய விஷயந்தான். நீங்கள் அந்த புக்கை வாங்கி நீங்கள் அதை ப்ராக்டிஸ் பண்ணாலே போதும். ரீசனிங்கு கண்டிப்பாக ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் மாச்சும் ஒதுக்கிடுங்க, சரிங்களா? மேக்ஸை பொறுத்தவரை ரொம்ப பெரிய மேக்ஸ்லாம் ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது. நீங்கள் 6 to 8க்குள்ளே இருக்கக்கூடிய இது வரைக்கும் பிசி எஸ்ஐயில் நடந்தக்கூடிய மேக்ஸு எங்கெல்லாம் கேட்டிருக்காங்கங்கிறத ஸ்கூல் புக்கில் திருப்பி பாருங்கள். எடுத்துக்காட்டு கணக்கு, புக்குக்கு பின்னாடி இருக்க கணக்கு, இப்படி தான் கேட்டிருப்பாங்க. நீங்கள் அந்த கணக்கை போட்டு செஞ்சு பார்த்துட்டு போனாலே போதும். நீங்கள் ஈஸியாக மேக்ஸ் ஒரு ரெண்டு மேக்ஸு 3 மேக்ஸ் தான் வரும். நீங்கள் அதை பார்த்துட்டு போனாலே போதும், நீங்கள் அதுலேயும் ஸ்கோர் பண்ணிடலாம். ரீசனிங்கில் நீங்கள் எவ்வளோ தூரம் ஃபுல்லாக அடிக்கீங்களோ அவ்வளோ தூரம் உங்களுக்கு வந்து மார்க்கு வந்து ஏறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் இதில் சொன்னது ஃபுல்லாத்தையும் நீங்கள் ஓரளவுக்கு ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நல்ல மார்க் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சொன்னதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் பாக்ஸ் கண்டென்ட் நல்லா படிச்சுக்கோங்க. பாக்ஸ் எக்காரணத்தை கொண்டு விட்டுறாதீங்க. அப்புறம் வந்து புக் பேக் படிச்சிருங்க, ஓல்டு கொஷின் படிச்சிருங்க. ஓல்டு கொஷின் ரொம்ப முக்கியம். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொன்னது ஓல்டு கொஷின். ஏன் ஓல்டு கொஷின் சொன்னேன் அப்படின்னா 2023 பிசியில் வந்து ஓல்டு கொஷின் ஏகப்பட்ட கொஷின் ரிப்பீட்டட் ஆகிருக்கு. அது நான் சில பேரை கைட் பண்ணேன், அவங்க வந்து என்கிட்ட சொன்ன விஷயம் நான் அவங்களால தான் பாஸ் பண்ணேன் அப்படின்ட்டு. ஏன்னா நான் வந்து ஓல்டு கொஷின் வந்து நிறையா எடுத்து கையில் நிறையா கொடுத்தேன், சரிங்களா? இப்போ நம்ம வந்து டெஸ்ட் பேஜ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறோம்ல, அந்த டெஸ்ட் பேஜ்லேயும் உங்களுக்கு நிறைய கொஷின் வந்து கலந்து இன்னும் உங்களுக்கு எவ்வளோலாம் எஃபெக்டிவாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ தூரம் எஃபெக்டிவாக கொடுக்கறதுக்கான முயற்சிகள் தான் போயிட்டுருக்கு. சீக்கிரமே அதுக்கான ஷெடியூல் வந்து லான்ச் பண்ணுறேன், சரிங்களா?
ஒன்லி இது டைப்பிங் சார்ஜ் மட்டும்தான், வேறு எந்த கட்டணமும் கிடையாது, சரிங்களா? கொஷினாக எடுத்து கொடுத்துருவேன். நான் வெளியே எடுத்து கொடுத்து தான் உங்களுக்கு டைப்பிங் பண்ணி தான் நான் வாங்கி தர்றேன். உங்களுக்கே தெரியும் டைப்பிங் சார்ஜ் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு, சரிங்களா? என்னால் உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று செய்யணும் அப்படிங்கிறதுனால தான் இது எல்லாருமே கேட்டுட்டு இருந்தாங்க, ஏதாவது டெஸ்ட்டு கொடுங்க சார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. சரி, அவங்களுக்காக தான், எனக்கு நிறைய வேலை இருக்குது, இருந்தாலும் சரி உங்களுக்காக செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். சரி, போன தடவை நம்ம வந்து சும்மா கைட் பண்ணோம், அதுலேயே நிறைய பேர் பாஸ் பண்ணாங்க. சரி, இந்த தடவை எல்லாத்துக்கும் பண்ணுவோமே நம்மளால் முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த டெஸ்ட்டு பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறேன், சரிங்களா? உங்களுக்கு வந்து விருப்பம் இருந்துச்சுன்னா இதில் ஜாயின் பண்ணிக்கோங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா டெஸ்ட்டு நல்லாயிருக்கும். டெஸ்ட்டு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, ஃபுல் டெஸ்ட்டு மட்டும்தான் கண்டக்ட் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு இருக்க வேலை பளுவில் வந்து ஃபுல் டெஸ்ட்டு மட்டும்தான் என்னால் கண்டக்ட் பண்ண முடியும். ஃபுல் டெஸ்ட்னால் டாபிக் வைஸு. நான் இப்போ சீக்கிரமே அதுக்கான ஷெடியூல் ரெடி, ஷெடியூல் வந்து ஒர்க் போயிட்டுருக்கு. அது முடிஞ்சோடனே உங்களுக்கு நான் ஷெடியூலையும் போட்டுட்டு வீடியோவில் நான் டீட்டெயிலாக அதுக்கான விளக்கம் எல்லாத்தையும் சொல்கிறேன், சரிங்களா? அடுத்த வீடியோவில் நான் அதை பற்றி டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு வேறு எதுவும் டவுட்டு இருந்துச்சு அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.